ஓகேங்க, இப்போ நம்ம வந்து நான் ஆல்ரெடி வந்து நான் பார்ட்டு 1 போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து நான் பார்ட் 2 தான் வந்து போட்டிருக்கேன். ஓகேங்களா, இது வந்து பார்ட் 2. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு எதில் விட்டோன்னா, நம்ம இந்த கண்ணாடி உடைச்சோம் பார்த்தீங்களா, அந்த கண்ணாடி இருக்கிற இடத்துக்கு தான் வந்து நான் இப்போ போகிறேன். ரைட்டுடா, டக்குன்னு போகணும், டக்குன்னு போடா, டக்குன்னு போடா, டக்குன்னு போடா. ஏன்னா டக்குன்னு எவனா வந்துருவானா, அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா போன பார்ட்டில் பார்த்தீங்களா, இங்கே இந்த இடத்துல நான் ஒரு 3 இடம் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் ஒரு ரெண்டாவது இடம் வந்து இதான் எப்படி கிடச்சிட்டு. ஓகே, இப்போ எனக்கு எல்லா பொருளுமே கிடச்சிட்டுங்க, ஒயரும் கிடச்சிட்டுங்க. ஓகே, முடிச்சிட்டேன் இந்த கேமை. ஆல்ரெடி முடிக்க போகிறேன், முடிக்கலை, முடிக்க போகிறேன். இங்கே கிழவன் வரோம். ஓகே, இந்த கிழவனை கொஞ்சம் தசை திருப்பி விடணும். நான் அதுக்கு முதல்ல இங்கே ஒளிஞ்சுக்கிறேன். சி, துண்டு மாதிரி இருக்குங்க, சரி பார்த்தோன்னே துண்டு மாதிரி இருக்குல்ல. ரைட், இப்போ நான் வந்து ரெண்டு பொருளுமே கண்டுபிடிச்சது எப்படி மேலே கொண்டு போகிறேன், அதுதான் எனக்கு டாஸ்கே. இப்போ நான் ஃபஸ்ட்டு ட்ரெயின் எஸ்கேப் பண்ணலான்னு நினச்சேன், என்ன கொஞ்சம் சொதப்பிட்டா. ஏன்னா அதுக்கு இன்னும் ஒரு பொருள் கூட கிடைக்கல பார்த்தீங்களா. இப்போ ஃபஸ்ட்டு பார்ட்டியும் கிடைக்கல, இந்த பார்ட்டிலையும் கிடைக்கல. ஓகேங்களா, இப்போ வந்து இந்த கேபிள் எடுக்கணும், அதான் எப்படி எடுக்க போகலன்னு தெரில. ஓகே, கிழவன் போயிருப்பான். ஆஹா, கிழவன் போவான்னு பார்த்தா அந்த கிழவி வந்துட்டாளே. என்ன பாஸு, ஒருத்தர் போனால் இன்னொருத்தர் வராங்க. என்னடா இங்கே நடக்க? ஐயோ ஐயோ கிழவி என்னை கைமா பண்ணுறதுக்கு வரான்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. ஓகே, இப்போ அந்த சைட் போனால் நல்லாயிருக்கும் போல். ஓகே, நான் ஷெட்டுக்கு நான் வந்து ஆல்ரெடி நான் போன பாட்டிலே அந்த வீட்டுக்குள்ளே அந்த ஷெட்டில் போட்டேன் பார்த்தீங்களா. அதனால் ஷெட்டுக்கு நாங்கள் போட்டேன். இந்த ஒயரை மட்டும் அங்கே வச்சுட்டோன்னா எனக்கு ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி. ஓகே, போயிட்டா எங்கிட்டு போனால் வந்து எனக்கு இன்ன வரை தெரில. ஓகே, போயிட்டா. முன்னாடி ட்ராப் வச்சுருக்காங்க. ஐயோ, காட்டி கொடுக்கறதுக்குன்னே வருது. அங்கே இந்த எலி இப்போ தான் எனக்கு தெரியுது, இந்த எலி கடிச்சா வந்து காட்டி கொடுத்துரும் அந்த கிழவிக்கு. ஓகேங்களா, இப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்படி சைடில் வச்சுட்டு போயிட்டா. ஆ, டக்குன்னு போடா, டக்குன்னு போடா. ஓகே, நம்ம வந்து உள்ளே ஒளிஞ்சுக்கலாம். ஓகேங்க, இப்போ நான் இந்த ட்ராப் எடுத்து விட்டோன்னா ரெண்டாவது வாட்டி போக கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதான். ஆகா, இந்த ஒயரை கொண்டு போய் அங்கே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளேயே விடிஞ்சிரும் போல்.
ஆஹா, டாய் டாய். இந்த எனக்கு இப்போதான் இந்த கிராண்ட் சாப்டர் 1ல் ஐசியூ அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? இல்லை, எல்லா சாப்டரையும் தான் சொல்லுவா. அந்த ஐசியூ எதுக்கு நான் இப்போ இன்றைக்கி தான் கண்டுபிடிச்சேன். எதுக்கு தெரியுமா அந்த ஐசியூ? நம்ம ஹாஸ்பிட்டலில் போனால் அந்த ஐசியூ வரும் தெரியுமா? அந்த ஐசியூ சொல்கிறாங்க. எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. ஓகே, இதை நான் உங்களுக்காக சொல்லியிருக்கேன். அம்மே இன்னும் அடிச்சிட்டான் தலைவன். என்ன அவன் கையில போயிரும் இப்போ. சரி ஓடு, அவன் கையில் போனா என்ன நம்ம கன்று அவன் அது அவன் கன்று அவன் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா நம்ம எஸ்கேப்பும் முடிக்க போகிறோமே. இதுக்கடுத்து கன்று எதுக்கு? இப்போ வந்து நம்ம வந்து மூணாவது டே 3க்குள்ளே முடிச்சிடணும்னு சொன்னேன். ஆனால் டே 2 தான் இப்போ நான் வந்திருக்கு. சரியா? சரிங்களா? இதையும் ஒரு சாதனை தான். டே 2ல வந்து முடிக்கிறது வந்து. ஹே, திருட்டு கிழவி, திருட்டு கிழவி, என்ன கிழவி, திருட்டு கிழவி. ஓகே, டக்குனு டக்குனுடா டக்குனுடா. ஓகே, நிறைய வாட்டி சத்தம் கொடுத்துச்சுன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து இங்கே ஒளிஞ்சுக்கலாம். போயிட்டு ரெண்டு பேர் போயிட்டாங்களா போனாங்களா எனக்கே தெரில. போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். போனாங்களா போகலையா? எப்படி லேட்டாக தான் போவாங்க. போனாங்களா எனக்கு தெரிஞ்சு தெரில. சரி பார்ப்போம். அவங்க இப்போ தாங்க போகிறாங்க. இவங்க கிளவனும் போயிட்டான். நல்ல வேலை. ஓகே, நம்மளுக்கு ஒரு நல்ல லக்கு கிடச்சிருக்கு. இந்த 2 செகண்டில் என்னென்னலாம் நான் பண்ணணும்னா எல்லாத்தையும் பண்ணணும். அங்கே இங்கே ஃபியூஸை போட்டுக்கலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஒயர் எடுத்துகிட்டு போய் டக்குனு வந்து ஷெட்டுக்கே அங்கே தான் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்ட் 1லேயே வந்து ஷெட்டுக்கு அங்கே தான் போட்டேன். ஆனால் அந்த ஷெட்டுக்கு அங்கே தான் இருக்குது, அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை. இருங்க, அவங்க இப்போ வந்து ஷெட்டுக்கு வந்து அங்கே தான் இருக்குது. ஓகே, நம்ம வந்து எஸ்கேப் பண்ண போகிறோம். இந்த ஃபியூஸ் மட்டும் மாற்றிட்டா நம்மளுக்கு வந்து எஸ்கேப் முடிய போதுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து கட கட கடகடன்னு இதை பண்ணி முடிச்சிடலாம். எவனும் வரலை. ஓகே, இது இதுக்குள்ளே மாட்டிட்டு கரண்ட் கொடுத்துடலாம். ஆக்சிலேட்டர் போடாங்கிட்டி நான் எஸ்கேப்பே முடிக்க போகிறேன். இப்போ இந்த ஃபியூஸ் எங்கே அங்கே போட்டோம் பார்த்தீங்களா? அதுக்கு அந்த டேபிளிங் ரூமில் தான் வந்து நான் வந்து இந்த கிராங்க் வச்சுருக்கேன். அதனால் அதையும் எடுத்துகிட்டு வரணும் அந்த இடத்துக்கு தான் போய். அதனால் ஃபஸ்ட்டு ஃபியூஸை மாட்டிட்டு அப்படியே வர வழியில் அதையும் எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பிளான் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்துட்டாங்க. சார் பிளான் எல்லாம் சொதப்பிட்டான். சொதப்புறதுக்குன்னே வாரா. சை.
ஓகேங்க, இப்போ நான் வந்து இந்த சைடு வந்துட்டேன். ஏங்க இந்த இடம் கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது, பிரச்சனை இல்லை. ரைட்டு, இந்த இடத்துக்கு யாரும் வரலை, டக்குன்னு ஓடிடலாம். டக்குன்னு ஓடுறா, டக்குன்னு ஓடுறா, டக்குன்னு ஓடுறா. ஓகே, நான் வந்து ஃபியூஸ் எடுத்துக்கிறேன் டக்குன்னு. டேய் அங்கே இருக்கக்கூடாதுடா. ஓகே, யாரும் அங்கே இல்லை. ரைட்டு, மாட்டிட்டேன். இந்த நான் ஜென்ரேட்டர் கொடுத்துட்டேங்க. சார் மறந்தே போயிட்டேன். குட்ரா ஜென்ரேட்டரை. Right, door open. இப்போ வந்து நான் அடுத்த வேலையை அப்படி என்னென்னு பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்டா உணவு சிரிச்சு பேசுகிற அப்படின்னு கேட்டிங்களா? கொஞ்சம் பயமாக இருக்குங்க, லாஸ்ட் எண்டிங்கா அதான். ஓகே, நான் எஸ்கேப் வந்து முடிக்க போகிறேன், அவ்வளோதான். எப்பட்றா முடிச்ச அப்படின்னு கேட்கலாம், ஏன்னா முடிச்சிட்டேன். டேய் எலி, போயிட்டு வரங்கடா. இந்த கேம்லேயே மொத்தம் 10 எலிங்க. நான் இப்போ தான் கண்டுபிடிச்சேன். ஒரு ஒரு எலியா ஃபஸ்ட்டு பார்ட்லேருந்து எண்ணிட்டு இருந்தேன். ரைட்டு, சுற்றி விடு. எங்கள் கிளம்பி இப்போ தான் போகிறான். அவ்வளோதான், இந்த வீட்டை மறக்க முடியல என்னால். ரைட்டு, இந்த முதலையெல்லாம் பார்த்து நல்லா ரொம்ப நாள் ஆச்சு இந்த முதலையை பார்த்து. டேய் எலி, சார் ரைட்ரா, போயிட்டு வரேன். ஓகேங்க, இப்போ வந்து முடிக்க போகிறேன் இந்த கேமை. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் லைக்கை தட்டி விடுங்க. பாய் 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 பாய். மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி விளாண்டான்னு சொல்லி. பாய் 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 பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். பாய். ரெண்டு பேர் பார்க்காங்க, எங்கடா போனால் என்கிட்ட ஒரு வாட்டி தானே அடி வாங்கினா, அதுக்குள்ளே எங்கே ஓடனா? ச்சே, நம்ம அடுத்த பாட்டில் இவனை எப்படியாவது கண்டு சாவடிச்சிடணும். ஓகேங்க. The end, game end. இப்போது நம்ம அடுத்து நம்ம அடுத்த வாட்டி நம்ம வந்து அடுத்த வாட்டி நம்ம கிராண்ட் chapter 3 போட வேண்டாங்க. நம்ம வந்து எக்ஸ்ட்ரீம் கார் சிமுலேட்டர் வந்து நம்ம அடுத்த கேமில் போடலாம். ஓகேங்களா? சரி, பாய் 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 பாய். மறக்காம பெல் ஐக்கை தட்டி விடுங்க, லைக் பண்ணுங்கள். பாய்.